இன்னைக்கு வீடியோல மாசி மாத பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல துலாம் ராசிக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏற்கனவே தூக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிட்டு வரக்கூடிய துலாம் ராசிக்கு இந்த மாதம் தூக்கம் மேம்படுமா அப்படின்னா நிச்சயமாக நிம்மதி பெருமூச்சு விடும் மாதமாக துலாம் ராசிக்கு இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு செயலையும் துணிச்சலாகவும் ரொம்ப தைரியமாகவும் எடுக்கக்கூடிய ஒரு அருமையான ராசி துலாம் ராசி. அப்படிப்பட்ட துலாம் ராசியினருக்கு நிச்சயமாக இந்த மாசி மாதம் ஓரளவுக்கு சிறப்பு வாய்ந்த பலன்களையே தரக்கூடிய ஒரு அருமையான மாதமாக அமையும். துலாம் ராசியின் அதிபதி சுக்கிரன். துலாம் ராசியில் சித்திரை நட்சத்திரம் மூன்று நாலாம் பாதம், சுவாதி நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதம், அதே மாதிரி விசாக நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் ஆகிய மூன்று நட்சத்திரத்தையும் அதன் பாதங்களையும் கொண்டது துலாம் ராசி. இந்த துலாம் ராசியின் அதிபதி சுக்கிரன் இங்கே உச்சம் பெறுவது சனி பகவான், இங்கே நீச்சம் பெறுவது சூரிய பகவான். அப்படிப்பட்ட துலாம் ராசிக்கு இந்த மாசி மாதம் முழுவதும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்த்திடலாம். இந்த சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அதே மாதிரி ஏற்கனவே பாக்குறவங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் கொடுத்துருக்கீங்களாங்கிறத ஒரு தடவை செக் பண்ணிடுங்க. உங்களோட நண்பர்கள், உறவினர்கள், உங்க கூட வேலை பார்க்குறவங்க யாராவது துலாம் ராசியில் இருந்தா அவங்களுக்குமே இந்த வீடியோவை நீங்க வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இந்த மாதிரி சோசியல் மீடியாவில் ஷேர் பண்றதுக்கு மறந்துடாதீங்க. இந்த மாசி மாதம் துவக்கத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு நாலாம் இடத்துல புதன், செவ்வாய், சுக்கிரன் இருக்காங்க. அஞ்சாம் இடத்துல சூரியனும் சனியும், ஆறாம் இடத்துல ராகு, ஏழாம் இடத்துல குரு, பனிரெண்டாம் இடத்துல கேது. இந்த மாதிரியான கிரக அமைப்புல இந்த மாதம் பிறக்குது. இந்த மாதத்தின் பாதியில வந்து பாத்தீங்கன்னா புதன் வந்து மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கும், அதே மாதிரி மார்ச் மாத தொடக்கத்துல வந்து சுக்கிரன் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறார்கள். இந்த கிரக பெயர்ச்சியையும் அடிப்படையாக வச்சு மாதத்தின் முற்பகுதி பிற்பகுதி இரண்டையும் கலந்து எப்படி கலவையான பலன்கள் இந்த மாதத்துல துலாம் ராசிக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோல பார்த்துடலாம். துலாம் ராசி கடந்த பதினெட்டு மாதமாக உங்கள் ராசிக்குள் இருந்த கேதுவால் பல்வேறு அனுபவங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கும். நிறைய விஷயங்கள்ல ஸ்லோ டவுனா இருந்திருப்பீங்க. பல புதிய முயற்சிகள், பல புதிய திட்டங்களை செயல்படுத்த முடியாமல் யோசிச்சுக்கிட்டே காலம் ஓடி இருக்கும். ஆனா இப்ப வந்து கேது உங்களுக்கு பனிரெண்டாம் வீட்டில் இருப்பதால் நீங்க ஏற்கனவே யோசித்த யோசனைகளை நீங்கள் செயல்படுத்தலாம். தயங்கி இருந்த பல்வேறு திட்டங்களை செயல் வடிவத்திற்கு கொண்டுகிட்டு வரலாம். அதற்கான தைரியமும் அதற்கான ஆலோசனையும் அதுக்கு தேவையான அனைத்து இன்புட்ஸுமே உங்ககிட்ட இருக்கும். அப்ப எல்லா விதமான அறிவும் எல்லா விதமான தெளிவும் எல்லா விதமான அனுபவமும் நமக்கு கிடைச்சிட்டா எந்த ஒரு விஷயத்திலும் உறுதியாக வெற்றியை நம்ம நமக்கானதாக மாத்திக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான காலகட்டம் இந்த மாசி மாதம் முழுவதுமே உங்களுக்கு இருப்பதால் நீங்க பழைய திட்டங்களையும் பழைய எண்ணங்களையும் பழைய ஐடியாக்களையும் நீங்க வந்து செயல் வடிவத்திற்கு கொண்டுட்டு வந்து அதில் வெற்றியை நீங்கள் ருசிக்கக்கூடிய மாதமாக இந்த மாசி மாதம் துலாம் ராசியினருக்கு இருக்கும். எல்லா செயல்களும் வெற்றி அடைஞ்சிரும், பழைய முயற்சிகள் பலன் கிடைச்சிரும், பழைய திட்டங்கள் செயல்படுத்திடலாம், எல்லாமே சொல்லியாச்சு. இது எல்லாத்துக்குமே ஆதாரம் என்னன்னா முதல்ல உடல் ஆரோக்கியம் வேணும். அப்ப இந்த மாதத்தை பொறுத்தளவுல உடல் ஆரோக்கியத்துல சில பின்னடைவுகள் இருக்கும். அது வந்து முழங்கால் வலியா இருக்கலாம், மூட்டு வலியா இருக்கலாம், ஒரு அசதி சோம்பல் இந்த மாதிரி இருக்கும். அதையெல்லாம் ஓரம் வச்சிடுங்க. ஒரு முழங்கால் வலி மூட்டு வலினா உடனடியாக சரியான மருத்துவரை ஆலோசனை செய்து அதற்கான மருந்து மாத்திரைகளை நீங்க சரியாக எடுத்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக எந்த ஒரு சுணக்கமும் இல்லாமல் நான் சொன்ன பல்வேறு செயல்களை நீங்கள் திட்டமிடல்களை நீங்க வந்து அதை நடைமுறைக்கு கொண்டுட்டு வரதுக்கு உங்க உடல்நிலை நிச்சயமாக உதவிகரமாக இருக்கும். துலாம் ராசிக்கு ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறார். அது குருவோட வீடு. அப்போ கடன் வாங்குறதுல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். ஒரு கடனை டாப் அப் பண்ண சொல்லி உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா ஒரு ஃபோன் வரலாம். நீங்க ஜஸ்ட் ஒரு நம்பரை டயல் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட லோன் டாப் அப் ஆயிடும்னு சொல்லுவாங்க. அதையெல்லாம் கேட்டு உடனே ஆசையில வந்து நீங்க டாப் அப் பண்ணாதீங்க. ஒரு லோன் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு அது இப்ப தேவையான்னு பாருங்க. ஏன்னா அதிகப்படியான கடன் வருவதற்கான கிரக அமைப்பு காணப்படுவதால் நீங்க ஏதாவது ஒரு பெரிய சிக்கல்ல போய் சிக்கிக்க கூடாது. அதே மாதிரி எந்த ஒரு லோனையும் அதிகமாக வாங்கணும்னா வட்டி என்ன, அந்த லோனை வாங்கி நம்ம எதுக்கு பயன்படுத்த போறோம், அதை எப்படி ரீபேமெண்ட் பண்ண போறோம் அப்படிங்கிறத நீங்க கொஞ்சம் யோசித்து கடன் வாங்குவது இந்த மாதத்தை பொறுத்தளவுல சிறப்பாக இருக்கும். ஏன்னா ஏதாவது ஒரு கடனை கட்டுறதுக்கோ அல்லது ஏதாவது ஒரு சூழ்நிலையில அதிக வட்டிக்கு கடன் வாங்கினா, இந்த கிரக அமைப்புல கடன் வாங்கினா கடனை திருப்பி செலுத்துவதில் நிச்சயமாக ஒரு சிக்கல் ஏற்பட்டுவிடும். என்னை பொறுத்தளவுல மாசி மாதத்தில் துலாம் ராசியினர் முடிந்தவரை கடன் வாங்குவதை தள்ளி போடுவதோ அல்லது தவிர்ப்பதோ நல்லது. நீண்ட காலமாக உங்களுக்கு திருமண தடை இருந்திருக்கும். பல்வேறு வரன்கள் வந்துச்சு, ஆனா கடைசி வரை பேச்சுவார்த்தைக்கு கூப்பிடல. பேச்சுவார்த்தை நடத்திய சில வரன் வந்து கடைசி நேரத்துல வேணான்னு சொல்லிட்டாங்கிற பல்வேறு சிக்கல்களை வந்து நீங்க பதினெட்டு மாசமா சந்திச்சிருப்பீங்க. இப்ப வந்து உங்களோட ராசியை குரு பகவான் பார்க்கிறார். அதே மாதிரி ஏழாம் இடத்தில் குரு அமர்ந்து உங்கள் ராசியை பார்க்கிறதுனால கலத்திர ஸ்தானத்தில் குரு இருக்கிறார். உங்கள் ராசியின் அதிபதி தான் கலத்திர காரகன். அப்போ கலத்திர காரகனோட வீட்டை குரு பகவான் பார்ப்பதால், அதாவது மங்கள காரகன் கலத்திர காரகன் வீட்டை பார்ப்பதால் துலாம் ராசியினருக்கு திருமணம் நடைபெறும். அதே மாதிரி இந்த குரு பார்வை இன்னும் இரண்டு மாதத்துக்கு மட்டுமே இருக்கும். அதன் பிறகு குரு பார்வை உங்கள் ராசிக்கு இல்லை. அப்ப ஏதாவது ஒரு வரன் வந்துச்சு, பேச்சுவார்த்தையில பெண்டிங்ல இருக்குன்னா கொஞ்சம் நின்று நீங்க வேகப்படுத்துங்க. அதே மாதிரி நீண்ட காலமாக திருமணம் நடைபெறல, நிறைய வரன் வந்து தட்டி போகுதுன்னு நினைக்கக்கூடியவர்கள் சுயம் வர கலா பார்வதி ஹோமத்துல கலந்துக்குங்க. அந்த சுயம் வர கலா பார்வதி ஹோமம் வந்து அஷ்டலக்ஷ்மி நவகிரக திருக்கோவில்ல சேலம் மாவட்டத்துல தலைவாசல் பகுதியில வந்து நடக்கும். அது பௌர்ணமி அன்னைக்கு நடக்குது. அந்த ஹோமத்துல கலந்துக்கிறதுக்கு நம்ம ஸ்கிரீன்ல தெரியிற நம்பரை நீங்க கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துட்டு அதுல கலந்துக்குங்க. அந்த ஹோமத்துல கலந்து கொண்டா கண்டிப்பாக வெகு விரைவில் திருமணம் கைகூடி வருது. அந்த மாதிரி பல நபர்கள் சொன்னதை நான் அனுபவமா பார்த்திருக்கேன். உங்களுக்கும் அந்த மாதிரி திருமண தடை நீங்கட்டுங்கிறதுனால அந்த ஹோமத்துல கலந்துக்குங்க. இன்னும் இரண்டு மாதம் தான் திருமணத்திற்கான அமைப்பு இருக்கிறதுனால நீங்க உடனடியாக வரக்கூடிய அடுத்த பௌர்ணமியிலேயே நீங்க கலந்துக்க கண்டிப்பாக தயாராயிடுங்க. ஏன்னா அதுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்கு அந்த அமைப்பு இல்லாமல் போய்விடும். தொழில் வியாபாரத்தை பொறுத்தளவுல குறிப்பாக வண்டி வாகனங்களை வச்சு தொழில் செய்யக்கூடியவர்கள், இயந்திரங்களை பயன்படுத்தி உற்பத்தி செய்யறவங்க, அதுல உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள் உணவு சார்ந்து இருக்கலாம், விவசாயம் சார்ந்து இருக்கலாம், அல்லது அறிவியல் சார்ந்து இருக்கலாம், அல்லது இயந்திரவியல் துறை சார்ந்து இருக்கலாம். எந்த துறை சார்ந்து இருந்தாலும் இயந்திரங்களை பயன்படுத்தி வண்டி வாகனங்களை பயன்படுத்தி தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கூடுதல் லாபம் கிடைக்கும் மாதமாக இந்த மாசி மாதம் முழுவதுமே இருக்கும். தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சி காணப்படும். தொழிலில் வேலையாட்கள் பற்றாக்குறை நீங்கக்கூடிய மாதமாக இருக்கும். வேலையாட்களின் திறமையை நீங்கள் கண்டுபிடித்து அல்லது உங்களுக்கு கீழே இருக்கிற நபர்கள் அதை கண்டுபிடித்து அவங்களை அந்த இடத்துல சரியாக வேலைக்கு அமர்த்தி வேலையில் ஒரு நல்ல முன்னேற்றமும் நல்ல ஒரு உற்பத்தியும் கிடைக்கக்கூடிய மாதமாக இந்த மாசி மாதம் துலாம் ராசியினருக்கு இருக்கும். கலைத்துறையை சார்ந்த துலாம் ராசிக்கு இந்த மாசி மாதத்தை பொறுத்தளவுல தடைப்பட்ட பழைய ப்ராஜெக்டுகள் எல்லாமே மீண்டும் வேகம் எடுக்கும். அதே மாதிரி கலைத்துறையை குறிக்கக்கூடிய கிரகம் சுக்கிரன். அப்படிப்பட்ட சுக்கிரன் உங்கள் ராசி அதிபதியாக இருப்பதால், அவர் புதனோடு சேர்ந்து பயணிப்பதால் நிச்சயமாக இந்த மாதத்தில் நல்ல பல ஒப்பந்தங்கள் வரும். உங்களோட தனித்துவம் மேம்படும். ஏன்னா சுக்கிரனின் அதிபதியான மகாலட்சுமியை நீங்கள் வழிபாடு செய்வதால் நிச்சயமாக கலைத்துறையில் மிக ஒரு பெரிய இடத்துக்கு வருவீங்க. ஒரு நல்ல ஒரு ரீச் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு வந்து நீங்க எப்பவுமே இந்த மாதம்னு இல்லை, எல்லா மாதமுமே உங்கள் ராசி அதிபதியான மகாலட்சுமியை நீங்கள் அனுதினமும் வழிபட்டால், மகாலட்சுமி கோவிலுக்கு வெள்ளிக்கிழமைகளில் செல்வதை நீங்கள் வழக்கமாக கொண்டால், நீங்க பிறந்த நட்சத்திரத்து நாளில் வந்து நீங்க வழிபாடு செய்வதை நீங்கள் தவறாமல் கடைபிடித்தால் கலைத்துறையில் இருக்கக்கூடிய துலாம் ராசியினருக்கு இந்த மாதம் மட்டுமல்ல எல்லா மாதமுமே ஏற்றம் முன்னேற்றம் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி நீங்க தொடர்ந்து பயணிக்கலாம். அதனால உங்கள் ராசி அதிபதியும் அவரே கலைத்துறைக்கும் அதிபதியாக இருப்பதால் நீங்க அந்த வழிபாட்டை தவறாமல் மேற்கொண்டால் நிச்சயமாக கலைத்துறையில் நீங்கள் உயர்ந்த இடத்திற்கு வருவீர்கள். துலாம் ராசியை சார்ந்த அரசியல்வாதிகளுக்கு இந்த மாசி மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தா அலைச்சல் இருக்கும், அதுக்கான பலனும் இருக்கும். கடந்த சில மாதமாக அலைச்சல் மட்டும் இருந்திருக்கும், அதற்கான பலன் கிடைச்சிருக்காது அல்லது கொஞ்சமா கிடைச்சிருக்கும். ஆனா இந்த மாசி மாதத்தை பொறுத்தளவுல அரசியல்வாதிகளுக்கு அலைச்சலோடு கூடிய அனுகூலம் கிடைக்கும் மாதமாக இருக்கிறதுனால சுக்கிரன் புதனோடு கூடி இருப்பதால், அதே மாதிரி சூரியன் சனியோடு சேர்ந்திருப்பதாலும், அந்த சூரியனோடு மாதத்தின் பிற்பகுதியில் புதன் சுக்கிரன் சென்று சேர்வதால் நிச்சயமாக அலைச்சலுக்கு ஏற்ற பலன் கிடைக்கும். இந்த மாதத்தின் பிற்பகுதியில் அரசியல்வாதிகளுக்கு சாதகமான பல்வேறு விஷயங்கள் நடக்கும். நீங்கள் எதிர்பார்த்த சில விஷயங்கள் உங்களை தேடி வரும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான மாதமாக இந்த மாசி மாதம் துலாம் ராசியை சார்ந்த அரசியல்வாதிகளுக்கு இருக்கும். மகாலட்சுமியை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசிக்கு இந்த மாசி மாதம் கண்டிப்பாக லக்ஷ்மி குபேர யோகம் உறுதியாக கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான மாதமாக எத்தனை பேரோட ஏச்சிக்கும் பேச்சுக்கும் ஆளாகி இருந்தாலும் இந்த மாதத்தில் பல்வேறு மாற்றங்கள், முன்னேற்றங்கள் முக்கியமாக ஏற்றம் தரும் விதத்தில் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான மாதமாக இருக்கும். அதே மாதிரி நான் சொல்லக்கூடிய பலன்கள் பொது பலன்கள், உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா புத்தியை பொறுத்து உங்களோட பலன்கள் மாறுபடும். என்னை வந்து தனிப்பட்ட முறையில யாராவது கேட்டா ராசி பலன் எந்த அளவுக்கு வேலை செய்யும்னா ஒரு சிலருக்கு முப்பத்தி ஐந்து சதவீதமும், ஒரு சிலருக்கு வந்து அவர்களோட ஜனனகால ஜாதகம் பொருந்தி வந்தா அவர்களுக்கு எழுபத்தி ஐந்து சதவீதமும் இந்த ராசி பலன் வேலை செய்யும். உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்துல என்ன மாதிரி கிரக அமைப்பு இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு புதிய முதலீடுகள் செய்வதோ, தொழில் வேலையில ஏதாவது விரிவுபடுத்தணும்னு நினைச்சாலோ, அல்லது புதிய மார்க்கெட்டிங் யுக்திகளை கையாளணும், திருமண வரன் பார்த்தாலும் சரி, திருமணத்திற்கு தேதி குறித்தாலும் உங்கள் சுய ஜாதகத்தை நன்றாக ஆராய்ந்து பார்த்து அதுல நீங்க முடிவெடுப்பதுதான் சிறந்தது என்று கூறிக்கொண்டு இந்த மாதம் நிச்சயமாக மகாலட்சுமியின் அருளால் உங்களுக்கு சிறப்பான மாதமாக இருக்கட்டும் என்று கூறிக்கொண்டு என்னுடைய வாழ்த்துக்களையும் என்னோட ஆசிகளையும் தெரிவித்துக் கொண்டு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறும் நான் ஜோதிட ரத்னா, ஜோதிட கலாநிதி, ஜோதிட செம்மல், மகாலட்சுமி உபாசகர் ஸ்ரீலஸ்ரீ டாக்டர் ராம் பரிமளம் ஆச்சாரிய குருஜி. நன்றி, வணக்கம்.